அப்படியா? அந்த வேலை உனக்கு தெரியுமா? எல்லா வேலையும் தெரியுமா உனக்கு? எந்த ஊர் எந்த பதில்? விஜய் my friend. எல்லா வேலையும் தெரியும் அம்மா. அப்படியா சஞ்சய்? Super super. ராஜா எந்த ஊர் என்ன பதில்? என்ன பதில் சொல்லணும்? என்ன சொல்லுங்க? என்ன சொல்லணும்? சூப்பர். நான் அருண்குமார். ஓகேப்பா ஓகே. தெரியும் அம்மா. எல்லா வேலையும் தெரியுமா சஞ்சய்? பரவாயில்லையே. அம்மா கேட்ட அம்மா கேட்கவில்லை. ஆமா சஞ்சய், இங்க கோயில்ல மணி அடிச்சுமா, அதான் நான் வந்து மீட்ல போட்டிருந்தேன். லைக் போட்டு விட்டேன். விஜி லைக் போட்டுட்டியா விஜி? அம்மு வந்துட்டீங்களா? ஆமா வந்தாச்சு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டீங்களா? ஆமா விஜி வீட்டுக்கு வந்துட்டேன். நான் மட் நான் மட்டன் கட்ட போறேன் மாமி. என்ன மட்ட பட்டமா? பட்டன் கட்ட போறீங்களா? ஆர்எஸ் என்ன கட்ட போறீங்க? பட்டன் கட்ட போறேன் அப்படின்னா? உங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. அப்படியா விஜி? ரொம்ப நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு நான் நன்றி. நீ என்ன விட சூப்பரா பண்றியப்ல. குயின் மேடம் வாங்க. குயின் மேடம் எப்படி இருக்கிறிய? யாரு குயின்? எனக்கு தெரிஞ்சாகணும். உங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. அப்படியா? நல்லா இருக்கா? என்ன பண்றது, சின்ன வயசுல ஒரு ஆசை. அந்த ஆசையில இப்பதான் பூர்த்தி ஆகிக்கிட்டு இருக்கு. என்ன விஜய் சிரிக்கிற? சிரிக்கிறியா என்ன? ஆடு பாக்குற. அப்படிதான் இருக்கேன். அப்படியே தான் இருக்கீங்களா? அப்ப என்றும் பதினாறு மார்க் ஏண்டேனா நீங்க? ம் கேக்குறேன். என்றும் பதினாறு மார்க் ஏண்டேனா?
ஆர்எஸ் என்ன சாப்பிட்டீங்க? என்ன இன்னைக்கு என்ன குழம்பு வச்சீங்க? ஆமா, அப்படியா? மார்க்கண்டேயன் தானா அப்போ? ஓகேப்பா, ஓகே. எப்ப என்றும் பதினாறு உங்களுக்கு மரணமே கிடையாது. வாழ்க வளமுடன். விஜய் மத்தியானம் என்ன சமைச்ச? ஆர்எஸ் இன்னைக்கு என்ன சமையல் உங்க வீட்டுல சொல்லுங்க ஆர்எஸ். நைட்டுக்கு சாப்பிடக்கு அங்கதான் வரணும். டைலர் கடைக்கு பட்டன் அப்படியா மட்டும் காஜா கட்டம் வேலைக்கு போக போறேன். எதுக்கு? குழம்புதான். என்ன குழம்பு? ஆ? தினேஷ்குமார் உங்க வீட்டுல என்ன குழம்பு? எதுக்குப்பா வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்கு போறீங்களா என்ன? காஜா கட்டம் வேலைக்கு போக போறேன் எதுக்கு? ஆர்எஸ் நீங்க இப்ப பாக்குற வேலையில சம்பளம் குறவாட்டா கிடைக்குது. ஆ? டைலர் கடைக்கு போறீங்களா? நாங்கெல்லாம் டைலரிங் வேலையெல்லாம் விட்டாச்சுப்பா, கழுத்து வலின்னுலாம். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நானும் பின்தொடரவில்லை. என்னைக்கா எனக்கான பாதையை நானே தேர்ந்தெடுத்து விட்டேனம்மா. சூப்பர்ப்பா, சூப்பரு.